ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கண்மணியோட அண்ணன் மாறன் கிட்ட வசமா மாட்டிக்கிறாரு. யாரு கண்மணியோட அண்ணன் பாக்குறீங்களா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வீராவோட லாக்கெட்ல மைக்கை வச்சு கொடுத்தாரு பாத்தீங்களா, அதே ஆள் தாங்க. அவர் வசமா நம்ம மாறன் கிட்ட மாட்டிக்கிறாரு. அதை பத்தி டீட்டெயிலா நம்ம இந்த ஸ்பாயர் ப்ரிடிக்ஷனை நம்ம பார்க்கலாம். ஒரு வழியா எல்லாமே சரியாயிருது. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா, கடைக்கு வர்றாங்க. கண்மணி கடைக்கு வந்தாவே போதும் ஏதாச்சும் ஒரு கசாமுசாவை இழுத்து விட்டுட்டே இருப்பாங்க. இன்னைக்கு கடைக்கு கரெக்டா கண்மணி வர்றாங்க. அவங்க பாட்டுல அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. வீரா ஒரு பக்கம் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அங்கங்க மாறன் எல்லாம் அப்படியே ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கிறது, கடை யார் யார் என்னென்ன வேலை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது அப்போ பாத்தீங்கன்னா ஒரு பொண்ணு அங்க துணியெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்கு. பக்கத்துல ஒரு ஆள் நல்லா வாகோபியா ஹைட்டா செம்ம ஹைட்டா நின்றுட்டு இருக்காரு. இந்த ஆள் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு பார்த்தா யாருன்னா அந்த கண்மணியோட அண்ணன்னு சொல்லி ஒரு ஆள் வந்தாரு பாத்தீங்களா, அந்த ஆளும் கூட மைக்க லாக்கெட்ல வச்சு அதை கொண்டு போய் வீராக்கு கொடுத்தாங்க பாத்தீங்களா, அதே ஆள் தான் அவரும் கூட டிரைவரா போட்டிருக்காருல ராமச்சந்திரன், அந்த ஆள் தாங்க இப்ப கண்மணிக்கு உதவியா இருக்கிறவரு அந்த அண்ணாவும் கூட தான். அந்த ஆளு சும்மாவா இருக்கா, கண்மணியோட அண்ணனாச்சே சும்மா இருப்பானா? அவன் என்ன பண்றான்னா, அங்க ஒரு பொண்ணு இருக்காங்க, வேலை செஞ்சுட்டு இருக்க ஸ்டாஃப் தான் அவங்க. துணியில எல்லாம் எடுத்து அடுக்கி வச்சிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட சில்மிசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஏ உன் போன் நம்பர் கொடு, உன் பேரை சொல்லு, நீ எங்க இருந்து வர்ற அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காரு. அந்த பொண்ணு எந்த பதிலுமே சொல்லல. அந்த பொண்ணுகிட்ட சும்மா அது இதுன்னு பேசிக்கிட்டே இருக்கான். கடைசியில சரி என்கிட்ட பேச விருப்பம் இல்லைன்னா, நேருக்கு நேரு பேச விருப்பம் இல்லைன்னா போன் நம்பரை கொடு அப்படின்னு கேக்குறாங்க. அந்த பொண்ணும் தர மாட்டேங்குது. போன் நம்பர் வாயில சொல்லேன்னா என்ன, இந்தா நான் போனை தரேன், இதில் டைப் அடிச்சு கொடுக்குறியா அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் தர முடியாதுங்கிற மாதிரி ஒன்னும் பேசாமே அந்த பொண்ணு பயந்துகிட்டு நின்னுட்டு இருக்குது. இதெல்லாம் தூரத்துல இருந்து பாக்குறாரு மாறன். என்னடா இது, இவன் யாரு, நம்ம ஸ்டாஃப் கிட்ட எங்க நெருங்கி நின்று பேசிக்கிட்டு இருக்கான், அது பக்கத்துல நின்று பேசிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. என்னம்மா ஏதாச்சும் பிரச்சனையா அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே அப்படின்னு அந்த பொண்ணு அப்படின்னு பயந்துகிட்டே சொல்லுது. சின்ன கஸ்டமரா? இல்ல இல்ல அப்படின்னு சொல்றாங்க. கஸ்டமர் இல்லையா சார், நீங்க யாரு? அது உங்க அப்பா கிட்ட டிரைவரா இருக்கேன் சார். என்னது, என் அப்பா கிட்ட டிரைவரா இருக்கீங்களா? அது எப்பத்துல இருந்து? சார் கொஞ்ச நாளா தான் உங்க அப்பாட்ட டிரைவரா வேலை பார்த்துட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே கணக்கு பார்த்துட்டு இருந்த கண்மணி அப்படியே திரும்பி பாக்குறாங்க. என்னடா மாறன் சவுண்டு கேக்குதே, என்னடா இது மாறன் சவுண்டு கேக்குதே, கூடவே அண்ணன் சவுண்டு கேக்குதுன்னு திரும்பி பார்த்தா அங்க மாறனும் கண்மணியோட அந்த கோல்மால் பண்ற அண்ணன் இருக்காருல அவரும் அங்க இருக்காரு. இது என்னடா இவனுக்கு ரெண்டு பேரும் எப்படி சந்திச்சுக்கிட்டானுங்க அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணி அப்படியே பாத்துக்கிட்டு இருக்காங்க. மாறன் கேக்குறாரு, மா இந்த ஆளை உனக்கு தெரியுமா? அண்ணனே எனக்கெல்லாம் யாருன்னே தெரியாதண்ண, சும்மா என்கிட்ட வந்து பேசிக்கிட்டே இருக்காரு அண்ணே, போன் நம்பர் கொடுக்க சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காரு அண்ணே அப்படின்னு சொல்லி போட்டு வேற கொடுத்துருது அந்த பொண்ணு. சரிம்மா நீ போய் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிடுறாரு மாறன். அந்த பொண்ணும் போயிருது. அச்சோ இது என்னடா இது, அண்ணன் இவங்கிட்ட என்ன பேசிட்டு இருக்கிறாரு, ஏதாச்சும் உளறிட போறாரு, அந்த மைக் மேட்டர் ஏதாச்சும் உளறிடுவாரோ அப்படின்னு பயந்துட்டு இருக்காங்க கண்மணி. அவங்க போன பின்னாடி கண்மணியோட அண்ணன் கிட்ட கேக்குறாங்க, ஆமா சார் இந்த கார் டிரைவருக்கு கடைக்குள்ள என்ன வேலை? அது சார் சும்மா சும்மாலாம் வரக்கூடாது தேவையில்லாம, சரியா? அப்படியும் மீறியும் வந்தேன்னு வச்சுக்க, பொண்ணுகிட்ட ஏதாச்சும் தப்பா பேசிட்டு இருந்தேன்னு எனக்கு தெரிஞ்சுது, கார் ஓட்டுறதுக்கு காரு பிரேக் பிடிக்கணும்ல, பிரேக் பிடிக்கிறதுக்கு கால் இருக்காது, போய் வேலையை பாரு போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுறாங்க. அந்த ஆளும் அமைதியா அங்கிருந்து போயிடுறாரு. என்னது இவனெல்லாம் எப்படி அப்பா வேலைக்கு சேர்த்தினாரு அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்காரு மாறன். இது எல்லாத்தையுமே கண்மணி பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஐயோ அண்ணன் ஏதாச்சும் உளறிடுவாரோன்னு வேற பயத்துல இருக்காங்க கண்மணி. இதோட இந்த ஸ்பாய்லர் ப்ரெடிக்ஷன் முடிஞ்சுது.